குற்றவாளிக்கு அதிகபட்ச தண்டனை விதிக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் ஏன்பா நீ சின்னசாமி கவுண்டர் கொலை செஞ்சது உண்மைதானா சத்தியமுக ஏன்பா கொலை பண்ண அது எங்க குடும்ப விஷயங்க சரி சரி வேற ஏதாவது சொல்ல விரும்புறியா ஆமாங்க என்ன எங்க அம்மா எனக்கு பயணியில முடிவெடுக்கிறதா வேண்டிக்கிட்டாங்க ஐயா அதுக்கு மட்டும் அனுமதி கொடுக்கணுங்க அதுக்கெல்லாம் சட்டத்துல அனுமதி இல்லப்பா சரிங்க குற்றம் சாட்டப்பட்டுள்ள சின்னதுரைக்கு கருணை காட்ட சட்டம் இடம் தராததால் குற்றவாளியின் வயதையும் குடும்ப சூழ்நிலையும் மனதில் கொண்டு இளம் குற்றவாளிகள் பள்ளியில் பதினான்கு ஆண்டுகள் தண்டனை அனுபவிக்க தீர்ப்பளிக்கிறேன் பழனிக்கு போய் மொட்டை போட்டு முடியாதுன்னு சொல்லிட்டாங்க பழனிக்குத்தான் நீ போக முடியாது அந்த பழனி முருகன் இங்க வர்றதுக்கு எந்த சட்டமும் தர போட முடியாதுடா ஏ பாடம் சொன்னவன் ஏன் மகன் தகப்பனை கொன்னவருக்கு பாடம் சொல்லிட்டு நிக்கிறாப்பா இனிமே அவருக்கு நீதான் பா சொன்னு இங்க வாப்பா உட்காரு இங்கவாய்யா ஏஞ்சிய அழகு என் உ இருக்கிற வரைக்கும் உனக்காக நான் காத்துக்கிட்டே இருப்பேன் ஒருவேளை அப்பா தன்னோட என்ன அழுத்துக்கிட்டாருன்னா தந்த செய்யப்பட்டு கைவிட்டானப்பா காப்பாத்து என்ன ஒரு அடி தோண்ட தண்ணி பீச்சு சந்தோஷம் எப்படியோ தண்ணி வந்தா சரி ஆமா மத்தவங்க எங்க போயிருக்காங்க எல்லாரும் சாப்பிட போயிருக்காங்க இதே கணக்கு தண்ணில கையக்கால ஆரம்பிச்சுட்டு தான் சாப்பிட போகணும்னு வெறியோடு சரி பாரு

குழந்தை மட்டும் ஆளாக்கி விட்டுடு அந்த பெரிய பண்டைக்கு இன்னைக்கு நான் ஒரு முடிவு கட்டுறேன் எடுத்துட்டு ஐயா அந்த அம்மாஜி போய் நம்மளுக்கு எதனா காரியம் பண்றாங்க தகவல் வந்திருக்கு ஐயோட கூட்டிகிட்டு வந்திருக்கோம் என்ன இறந்து விசாரிக்க பாப்பா எங்க ஒண்ணு ஆளையே காணும் அறுவடை சமயமாச்சிங்களே வேலை சரியா இருந்தது வயலுக்கு போற வழியில என்ன பேச்சு நின்னு போச்சு அம்மா சே நல்ல பாம்பு சாமியா நினைக்கிறவங்களுக்கு அது பல்லுல இருக்கிற விஷத்த பத்தி பயமே இல்ல அதை எமனா நினைக்கிறவங்களுக்கு தான் கண்டதும் கைகால் உதறும் கதிகலங்கி போகும் ஒரு வகையில பார்த்தா நானும் நல்ல பாம்பு மாதிரி தான் என்ன சொல்றா நாங்க உங்களை தெய்வமா தான் நினைக்கிறோம் அந்த தெய்வத்தை பத்தி நீயே அவதூறு கிளப்பலாமா யாரோ வேண்டாதவங்க அவங்க கிளப்பி விட்ட பொருள் இங்க இது உங்களை பத்தி நான் அப்படி பேசி இருந்தா என் குடும்பமே உருப்படாதுங்க இந்த இடுப்பு துண்டை போட்டு தாண்ட முடியுமா தாண்டனுங்க என்ன முடிச்சு இது ஆலத்தம்மன் கோயில் பிரசாதம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் சமூகத்துக்கு குமாரபுரம் பண்ணையார் சட்டத்துக்கு விரோதமாக பல காரியங்களை செய்து வருகிறார் ஐயா அவர்கள் தக்க நடவடிக்கை எடுத்து மேற்படி நபரை கைது செய்தால் நான் சாட்சியாக இருந்து அவர் செய்த குற்றங்களை நிரூபிக்க தயாராக இருக்கிறேன் இப்படிக்கு உள்ளூர் வாசி இத பட்டாமணி எழுதி வாங்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய்கிட்டு இருக்கு அப்படித்தானே எழுதுல மசி காயறதுக்குள்ள பட்டாமணியமே தகவல் கொடுத்துட்டாண்டா இந்த ஒரு தடவை உனக்கு மன்னிப்பே கிடையாது மரணம்தான் தண்டனை அவங்க அவங்க முடிவை அவங்கதான் தேடிக்கணும் அதுதான் என் கொள்கை பாரு கயிறு கத்தி விஷம் இது மூணுல ஏதாவது உன்னை தேர்ந்தெடுத்து அது மூலமா உன் உயிரை போக்கிக்கலாம்

வச்சுக்கோ இந்த நினைச்சுக்கிட்டேன் சாமி வெளியே சொல்லிடாது மானம் போய்டும் உங்களுக்கு என்ன வேணும் ஒரு சாப்பா

ਸേ ਸ്ത് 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 உங்க என்ன வேணும் அண்ணட்ட இதுக்கு மேல நம்ம கடையில கிடையாது மேல ஒண்ணு கேட்டீங்க வெளியே போய் தான் கடை வாங்கி மாறும் அப்படிதான் இந்த ஊர்ல இடுப்புல கத்திய சொரிவிட்டு, ஒருத்தன் தெனாவுட்டா போறான் அதுக்கு என்ன அர்த்தம் நம்ம ஊரு பெரிய பண்ணைக்கு சமாதி கட்ட வந்துட்டான்னு அர்த்தம்